வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சுதந்திர தின ஸ்பெஷல் சாதம் தாங்க. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அதுக்கு வந்து கேரட் சாதம், தேங்காய் சாதம், கொத்தமல்லி சாதம் தாங்க செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கேரட் சாதம். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை அதாவது மல்லாட்டை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் பொரிஞ்சு கலர் மாறி வரட்டும். அதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் அதையும் நல்லா வதக்கிட்டு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போது காரத்துக்கு இன்னும் கொஞ்சமாக நான் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம துருவி வச்சிருந்த கேரட் 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. எல்லா பக்கமும் உப்பு வந்து நல்லா வரட்டும். இப்போது ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. கேரட் நல்லா வெந்து வந்துட்டோம். இப்போது நம்ம வடித்து ஆற வச்ச சாதத்தை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கிளறி விடுங்க. சாதம் எல்லா கேரட் கூடவும் சேர்ந்து வரட்டும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கேரட் சாதம் ரெடி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தேங்காய் சாதம். அதுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு ஒரு 5-6 முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு முக்கால் மூடி, அதாவது ஒரு தேங்காயில் நான் வந்து ஒரு முக்கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன் துருவலை. இப்போது சாதத்தை வடித்து ஆற வச்ச சாதத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சூட்டுலேயே நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்தாப்புல வந்துடும். அவ்வளோதான், தேங்காய் சாதம் ரெடி. அடுத்தது கொத்தமல்லி சாதம். கொத்தமல்லி சாதத்தில் கொஞ்சமாக புதினா சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு, ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி புழிஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் 2 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் எல்லாம் செவந்து வரட்டும். இப்போ பெருங்காய பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி விழுதை சேர்த்துட்டு மிக்சி கழுவுன தண்ணி ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த வந்து கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும்போதே சாதத்தை போட்டுடணும். ஏன்னா இது வந்து சாதத்து கூட நல்லா ஊறி வரும். அதனால தான் இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வடித்து ஆற வச்ச சாதத்தை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான 3 கலரில் நம்மளுடைய சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.